மக்கள் வணக்கம். Yaali creations நேயர்கள் அனைவருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி என்றாலே நாம் குடும்பத்துடன் சந்தோஷமாக இனிப்புகள் சாப்பிட்டு, பட்டாசுகள் வெடித்து, புத்தாடை உடுத்தி சந்தோஷமாக நம்முடைய பண்டிகைகளை கொண்டாடுவதுதான் வழக்கம். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆளும் திமுக அரசு, குறிப்பாக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார்கள். ஆனால் கிறிஸ்துமஸ் மற்றும் ரம்ஜானுக்கு முந்திக் கொண்டு வாழ்த்துக்கள் சொல்வார்கள். கேட்டால் அவர்களுக்கு சிறுபான்மை ஓட்டு தான் முக்கியம். இந்துக்களை எப்பொழுதுமே அவமதிப்பு தான் அவர்கள் செயலாக இருக்கிறது. ஆகவே 2026 தேர்தலில் இந்துக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அடுத்த அமையும் அரசு நம்மளுக்கு இந்துக்களுக்கு ஆதரவாக அரசாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டை கோயில்கள், பண்டிகைகள் அனைத்துமே நம்மளால் அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும் என்பது உறுதி. இந்த 2026 தீபாவளிக்கு இந்துக்கள் அனைவருமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், திமுகவை இந்துக்கள் பண்டிகைகளுக்கு எதிராக இருக்கும், இந்துக்களுக்காக எதிராக இருக்கும் திமுகவை தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் இந்துக்கள் இந்த தீபாவளி என்று நாம் எடுத்துக்கொள்ளும் உறுதிமொழியாக இருக்க வேண்டும். இதை பற்றி உங்கள் கருத்து என்பதை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.